வணக்கம். பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். மார்ச் இருபதாம் தேதிக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு தேதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கலின் போது தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் வேட்புமனுக்களில் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் போதுமான ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். மார்ச் இருபதாம் தேதிக்கு பின்னரே வாக்கெடுப்பு தேதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலாம் இலக்க உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் சட்டத்தின் பிரகாரம் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்பட உள்ளது. இதற்கமைவாக தற்போது அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்களினால் கட்டுப்பணம் வைப்பில் இடப்படுகிறது. எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி நண்பகல் வரை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இதற்கான அறிவிப்புகள் மற்றும் ஆலோசனைகள் சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்களுக்கும் விடுக்கப்பட்டுள்ளன. முன்னூற்று முப்பத்தி ஆறு பிரதேச சபைகளுக்கு தொகுதி அடிப்படையில் நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இம்முறை தேர்தல் நடாத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேர்வுணர் டாப்பின் பிரகாரம் ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பம் தற்போது கோரப்படுகிறது. நாளை மறுதினம் விண்ணப்பம் கோரல் நிறைவடையும். ஆகவே சரியான தகவல்களுடன் விண்ணப்பிக்குமாறு தேர்தல்கள் பணியில் ஈடுபட உள்ள அரசு உத்தியோகஸ்தர்களிடம் வலியுறுத்துகிறோம். அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் வேட்பு மனு தாக்கலின் போது பெண்களுக்கான இருபத்தைந்து சதவீத ஒதுக்கீடு மற்றும் இளைஞர்களுக்கான இட ஒதுக்கீடு குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டும். புதிய ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைவாக போட்டியிட உத்தேசித்துள்ள அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் வேட்புமனு பத்திரங்களை சமர்ப்பிக்கும் போது தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை சமர்ப்பித்தல் வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் பிரகாரம் வேட்புமனு நிறைவடைந்து ஓரிரு நாட்களில் தேர்தல் பிரச்சார செலவு தொடர்பில் அறிவிக்கப்படும். இவ்விடயம் குறித்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் பிரதிநிதிகளுடன் விரிவாக கலந்துரையாடுவோம். ஏனைய தேர்தல்களை காட்டிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணிகள் விரிவானது. ஆகவே வாக்கெடுப்பு தொடர்பான தேதி இருபதாம் தேதிக்கு பின்னரே அறிவிக்கப்படும் என சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மாற்று வலுவுடையவர்களுக்கான செயற்கை அவயவங்களை பொருத்தும் செயற்திட்டத்தின் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த இருபது பயனாளர்களுக்கு இந்தியாவில் செயற்கை அவயவங்கள் பொருத்தப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தால் முன்னெடுக்கப்படும் மாற்று வலுவுடையவர்களுக்கான செயற்கை அவயவங்களை பொருத்தும் செயற்திட்டத்தின் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த இருபது பயனாளர்களுக்கு இந்தியாவில் செயற்கை அவயவங்கள் பொருத்தப்பட்டது. கடந்த புதன்கிழமை இருபது பேர் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டு சிறப்பு செயற்திட்ட முகாம் ஒன்றில் பங்கெடுத்ததுடன் அங்கு அவர்களுக்கான செயற்கை அவயவங்கள் பொருத்தப்பட்டது. இந்நிலையில் இருபது பயனாளிகளும் நேற்று இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு அங்கவீனம் அங்கவீனர்களாக்கப்பட்டவர்களுக்கு செயற்கை அவயவங்கள் வழங்குவதே இச்செயற்திட்டத்தின் நோக்கமாகும். குறித்த செயற்திட்டமானது யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர் கே செல்வகுமாரனால் ஆரம்பிக்கப்பட்டதுடன் பல்வேறு அமைப்புகளால் நிதி வழங்கப்படுகின்றது. இச்செயற்திட்டத்தின் முதல் கட்டடம் இச்செயற்திட்டத்தின் முதல் கட்டம் வெற்றிகரமாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த பேராசிரியர் செல்வகுமார் குறித்த செயற்திட்டத்துக்கு இடையூறாக எவரும் செயற்பட வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்தார். மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் யாழ் மாவட்ட செயலகத்தில் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தமது அமைச்சின் கீழ் கடமையாற்றும் பெண்கள் மற்றும் சிறுவர் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுடனான யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலில் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களின் கடமைகளை மக்களுக்கு மென்மேலும் வினைத்திறனாக வழங்குதல் தொடர்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இக்கலந்துரையாடலில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரன் மற்றும் பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட உத்தியோகஸ்தர்கள் பங்கேற்றனர். தலவாக்கலை சென்ட் கூம்ஸ் தமிழ் மகா வித்தியாலயத்தின் பழைய மாணவர்கள் கூட்டம் நேற்று இடம்பெற்றது. நுவரெலியா தலவாக்கலை சென்ட் கூம்ஸ் தமிழ் மகா வித்தியாலயத்தின் பழைய மாணவர்கள் கூட்டம் நேற்று பாடசாலையின் பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றது. பாடசாலையின் அதிபர் எம் தங்கராஜ் தலைமையில் இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் பாடசாலையின் அபிவிருத்திகள், பாடசாலை நலன்சார் விடயங்கள் தொடர்பிலும் எதிர்காலத்தில் பாடசாலை பழைய மாணவர்களால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கிளிநொச்சியில் ஜனகன் சுற்றுக்கிண்ண கிரிக்கெட் தொடர் அறிமுக விழா இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட கடினப்பந்து அணிகள் மோதும் ஜனகன் சுற்று கிண்ணத்தின் அறிமுக விழா இடம்பெற்றது. தமிழக காவல்துறை பொறுப்பாளராகவும் அரசியல் துறை பொறுப்பாளராகவும் இருந்த ப நடேசனின் மகன் ஜனகனின் நினைவுகளை தாங்கியவாறு கிளிநொச்சி மகா வித்தியாலய பழைய மாணவர்களின் மகாதீபம் விளையாட்டுக் கழகம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நடேசன் ஜனகன் சுற்றுக்கிண்ண தொடரை அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்வு கிளிநொச்சி மகா வித்தியாலய பழைய மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினரும் பாடசாலையின் முன்னாள் அதிபருமான ஸ்ரீதரன், பாடசாலை முதல்வர் இளவேந்தி, முன்னாள் பள்ளி முதல்வர் ஜோகநாதன், பங்கேச் செல்வன், ஜனகனின் நினைவுகளை தாங்கிய ஆசிரியர்கள், மாணவர்கள், நிகழ்வின் பங்குதாரர்கள் மற்றும் ஏனைய கழகங்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இடங்களிலேயும் பல பாடசாலைகள் உண்டு. நானும் கிளிநொச்சி மாவட்டத்திலே பதினோரு பள்ளிகளில் படிப்பித்திருக்கிறேன். மூன்று பாடசாலைகளில் அதிபராக இருந்திருக்கிறேன். ஆனால் இங்கு நான் பெற்றுக்கொண்ட அனுபவம், நான் கண்ட அந்த மன உணர்வுகள் அவை வித்தியாசமானவை. எப்பொழுது ஒரு சமூகம் தனக்காக வாழ்ந்தவனை, தன்னோடு வாழ்ந்தவனை நினைக்கிறதோ அந்த சமூகம் வாழ்கிறது. எந்த சமூகம் அதையெல்லாம் மறந்து இயல்போடு அடிபட்டு போகிறதோ எடுபட்டு போகிறதோ அந்த சமூகம் தன்னையும் இழந்து சமூகத்தையும் அழித்துவிடும். அப்படி விவேகானந்தர் சொல்வது போல, நீ நினைப்பதுதான் நடக்கும். மனம் என்பது பெரிய ஆயுதம். எல்லாருமே நாங்கள் கூட்டாக நினைக்கிற பொழுது, ஒற்றுமையாக செயல்படுகிற பொழுது, ஒரு தேசம் தாண்டிய ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை மிகவும் ஒரு பெருமதிப்போடு கட்டி வளர்க்கக்கூடிய சமூகமாக நாங்கள் மாறுகிறோம். ஒவ்வொருவருடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் ஆழமாக போகிற பொழுதும் சிந்திக்கிற பொழுதும் இன்னும் பல மாற்றங்களை தரும். நீங்கள் தேடி தேடி படிக்கிற பொழுதுதான் மாற்றங்கள் உங்களை தேடி வருகிறது. சிந்திக்கிற பொழுதுதான், நீங்கள் தேடுதல் அடைகிற பொழுதுதான் கண்டடைகிறீர்கள். எல்லா இடங்களிலேயும் பல பாடசாலைகள் உண்டு. நானும் கிளிநொச்சி மாவட்டத்திலே பதினோரு பள்ளிகளில் படிப்பித்திருக்கிறேன். மூன்று பாடசாலை.
மலையக மக்கள் முன்னணியின் சர்வதேச மகளிர் தின விழா ஹட்டனில் இடம்பெற்றது. மலையக மக்கள் முன்னணியின் சர்வதேச மகளிர் தின விழா ஹட்டனில் உள்ள மலையக மக்கள் முன்னணியின் காரியாலய பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதோடு சிறந்த பெண்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன், மலையக மக்கள் முன்னணியின் பிரதி தலைவர் ஆர் ராஜாராம், மலையக மக்கள் முன்னணியின் செயலாளர் நாயகம் விஜயச்சந்திரன், மலைய தொழிலாளர் முன்னணியின் பொதுச் செயலாளர் விஸ்வநாதன் என பலர் கலந்து கொண்டனர்.
அரசால் காத்திரமான திட்டங்கள் முன்னெடுக்கப்படவில்லை என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். அனுபவம் இல்லாதோரை ஆட்சியில் அமர்த்தியதன் விளைவை நாடு தற்போது எதிர்நோக்கியுள்ளதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கோமாகமவில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து இன்னும் மீளவில்லை. நான் அமைச்சராக இருந்த காலத்தில் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுத்தேன். ஆயினும் தற்போதைய அரசாங்கத்தினால் காத்திரமான எந்த ஒரு திட்டத்தையும் முன்னெடுக்க முடியவில்லை. ஆட்சி பொறுப்பை ஏற்ற சில நாட்களிலேயே போலி முகங்கள் பல வெளிப்பட்டன. நாட்டில் குழந்தை பிறப்பு எழுபது ஆயிரத்தால் குறைவடைந்துள்ளது. இது மிகவும் மோசமான நிலைமையாகும். பொருட்களின் விலை அதிகரிப்பால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகிறார்கள். மின் கட்டணத்தை மூன்றில் இரண்டாக குறைப்பதாகவும் எரிபொருள் விலையை ஆக குறைந்ததாக மாற்றுவதாகவும் உறுதியளித்த அரசாங்க தரப்பினர் எதுவும் செய்யாமல் இருக்கிறார்கள். அரிசி தட்டுப்பாட்டுக்கு நாய்களையும் பூனைகளையும் காரணமாக கூறும் அரசாங்கம் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவர்களா இந்த நாட்டின் முன்னுதாரண தலைவர்கள் என நான் கேட்க விரும்புகின்றேன்.
ප්‍රදේශයේ පමණක් නෙවෙයි මේ හෝමාගමම කාන්තාවන්ට විශාල නායකත්වයක් දෙන අපේ ලලින්ද්‍රා මැතිණියගේ මේ නිවසට පැමිණුණු අපේ සියලුම ගරු කටයුතු කාන්තාවන්ගෙන්.
தேர்தலை எதிர்கொள்ள தயாராகியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல அரசாங்கத்திடம் முறையான திட்டமிடல்கள் இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். எதிர்வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராகியுள்ளோம். நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து சபைகளிலும் நாம் போட்டியிடுகின்றோம். மிகவும் திறமையான போட்டியாளர்கள் நமது கட்சியில் இணைக்கப்பட்டுள்ளார்கள். பெரும்பாலான சபைகளில் நாம் வெற்றி அடைவோம் என்ற நம்பிக்கை உண்டு. இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய வகையில் முறையான திட்டமிடல்கள் அரசாங்கத்திடம் கிடையாது என்பதை புரிந்து கொண்டுள்ளனர். தேர்தல் காலத்தில் உறுதியளித்த எவையும் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. பொருட்களின் விலைகளை குறைப்பதாக கூறினார்கள். ஆயினும் அவ்வாறு இடம்பெறவில்லை. அரசூழியர்களின் சம்பள அதிகரிப்பிலும் பொய் கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கும் போது அது புரியும் என நினைக்கின்றேன்.
සියලු දෙනාටම සුබ උදෑසනක්. අද වන විට පළාත් පාලන මැතිවරණ ව්‍යාපාරය ඉතාමත්ම ශක්ති මට්ටමකින් ශක්තිම අද වන විට පළාත් සභා
இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் தொழிலாளர் தேசிய சங்கமும் மலையக மக்களுக்கு குரல் கொடுத்த ஒரு அமைப்பு என நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் தொழிலாளர் தேசிய சங்கமும் இதுவரை காலமும் மலையக மக்களுக்கு குரல் கொடுத்த ஒரு அமைப்பு என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். ஹட்டன் செனன் ஹேம் தோட்டத்தில் தீ விபத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கி வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தே அவர் இதனை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் பிரதிநிதி செயலாளர் எஸ் ஸ்ரீதரன், இளைஞர் அணி தலைவர் பாவனா சிவனேசன், பிரதி பொதுச் செயலாளர் கல்யாணகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம், ஒவ்வொரு முறையும் சம்பள பிரச்சினை இழுபறி நிலையில் உள்ளது. ஆகையால் தான் எமது நிலைப்பாடு பெருந்தோட்ட தொழிலாளர்களை சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவது என தெரிவித்தார். பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுக்கான தனியான சேவை பிரமாண குறிப்பை உருவாக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அம்பாறை மாவட்டம் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தொழிற்சங்க தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கையில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் அபி
பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் உத்தியோகஸ்தர்களுக்கான தனியான சேவை பிரமாண குறிப்பை உருவாக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அம்பாறை மாவட்டம் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தொழிற்சங்க தலைவர் கபீர் ஹலீல் கோரிக்கை விடுத்துள்ளார். அம்பாறை அக்கரைப்பற்றில் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கையில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் விசேடமாக பதினையாயிரத்தி அறுநூறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் இலங்கையில் இருக்கின்ற சகல பிரதேசங்கள் பிரதேச செயலகங்களிலும் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான பல்வேறுபட்ட தொழில் ரீதியான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. குறிப்பாக பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவிலும் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தொழில் ரீதியாக பல வேலை திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக நாங்கள் பார்க்கும்போது உட்கட்டமைப்பு வசதிகளை ஒருங்கிணைப்பு செய்வது அவர்களுக்குரிய பிரதானமான தொழிலாக காணப்படுகின்றது. வாழ்வாதார அபிவிருத்தியில் அவர்களுடைய பிரதானமான பொறுப்பு காணப்படுகின்றது. இலங்கை அரசாங்கத்தினால் காலத்துக்கு காலம் முன்னெடுக்கப்படுகின்ற அல்லது அறிமுகப்படுத்தப்படுகின்ற பிரதானமான வேலை திட்டங்கள் கிராம சக்தி, அதே போன்று தற்போதைய இந்த புதிய அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டம், இவ்வாறான பல்வேறு அரசாங்கங்களினால் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பொறுப்புதாரியாக பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் காணப்படுகின்றார்கள். இருந்தாலும் அவர்களுக்கான தொழில் ரீதியான பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தற்போதும் கூட தீர்க்கப்படாமல் காணப்படுகின்றது.
அந்த அடிப்படையில் அவர்களுக்கான இந்த தொழில் ரீதியான பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்கும் பொருட்டு பல்வேறுபட்ட அரசாங்கங்களிடம் எங்களுடைய பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான ஒரு தனியான சேவை பிரமாண குறிப்பை உருவாக்க வேண்டும். இப்போது இருக்கின்ற இந்த புதிய அரசாங்கம் சிஸ்டம் சேஞ்ச் என்ற அடிப்படையில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்கி கொண்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் நாங்கள் அமைச்சின் செயலாளர், அதே போன்று பொது பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர், அதே போன்று பிரதமர், ஜனாதிபதி தொடக்கம் பல்வேறுபட்ட தரப்பினரிடம் நாங்கள் எங்களுடைய இந்த சேவை பிரமாண குறிப்பு உருவாக்குவது, எங்களுடைய தொழில் ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பது சம்பந்தமாக நாங்கள் பல முன்னெடுப்புகளை செய்து வருகின்றோம். எனவே இந்த இந்த அரசாங்கம் அந்த முன்னெடுப்புகளை ஏற்று எங்களுக்கான சிறந்த தீர்வை வழங்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கின்றோம். இலங்கையில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட உள்ள பெண்களுக்கான விழிப்புணர்வு செயலமர்வு மட்டக்களப்பில் நடைபெற்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகள் ஊடாக கிழக்கு மாநிலத்தில் போட்டியிட உள்ள பெண் வேட்பாளர்களுக்கான விழிப்புணர்வு செயலமர்வு மட்டக்களப்பில் நடைபெற்றது. மன்னார் பெண்கள் அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் அந்நிறுவன நிகழ்ச்சி திட்ட இணைப்பாளர் மகாலட்சுமி தலைமையில் செயலமர்வுகள் நடத்தவன் இடம்பெற்றன. இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் எஸ் அச்சுதன் வளவாளராக கலந்து கொண்டு பெண்களின் பங்கு பெற்றுதலை அதிகரிப்பதற்கான நடைமுறை சட்டங்கள் தொடர்பாக விளக்கம் அளித்தார். செயலமர்வில் மட்டக்களப்பு மாவட்ட உதவி தேர்தல்கள் ஆணையாளர் எஸ் சுபியான், மன்னார் பெண்கள் அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்ட உறுப்பினர் சியாமினி மற்றும் பெண் அரசியல் பங்கு பெற்றவர்கள், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தேர்தல் தொடர்பில் புதிய சட்டங்கள் அமுலுக்கு வரவுள்ள நிலையில் இச்சட்டங்களில் குறிப்பாக ஊழலுக்கு எதிரான சட்டங்கள், உள்ளூராட்சி தேர்தலில் பெண்கள் பங்கு பெற்றுதலில் உள்ள சட்டங்கள் திருத்தங்கள் தொடர்பாக விரிவாக கருத்துக்கள் வழங்கப்பட்டன. உள்ளூராட்சி மன்ற நடைமுறைகள், அதன் போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் விரிவான கருத்துக்கள் வழங்கப்பட்டன. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.